பழமொழி இருக்கு, அளவில் மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு. அது வந்து நமக்கு அயோடின் அயோடின் பொருந்தது மாதிரி வேற எதுக்கும் பொருந்தாது. அயோடின் குறையா இருந்துச்சுன்னா நிறைய பிரச்சனைகள் வருது, ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்குதுன்னு செய்யுது. ஆனா அயோடின் கூட போச்சுனாலும் ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ் ஒரு இது வந்துடுது. அது என்னன்னா நம்ம உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தியே நம்மளுடைய தைராய்டை போய் அட்டாக் பண்ணிடுது. இந்த இதை நம்ம பலமுறை எல்லாத்துக்கும் சொல்லி இதுன்னு பார்த்தோம். சட்டத்தை அவங்க திருத்துங்கன்னு சொன்னோம், சட்டத்தை திருத்த சொன்னோம். ஆனாலும் சட்டத்தை அவங்க திருத்தாமையே இருந்துகிட்டே இருந்தாங்க. வேற வழியே இல்லாம நாங்க கோர்ட்ல கேஸ் போட்டு ரிசர்ச் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி எக்ஸஸ் அயோடின் வந்து நம்ம உடம்புக்கு தீங்கு விளைவிக்குது, அதனால இதை வந்து அயோடின் உள்ள உப்பையும் விற்கணும், அயோடின் இல்லாத உப்பையும் விற்கிறதுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி நாங்க கொடுத்தோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு பலன் கிடைச்சிச்சு. எக்ஸஸ் அயோடின் உள்ளவங்க ஆட்டோஇம்யூன் தைராய்டிட்டிஸ்ல இருந்தாங்கன்னா வந்துருச்சுன்னா அவங்க கஷ்டப்படுறது ரொம்பவும் அதிகமாவே இருக்கு. இப்போ எங்க போனோம்னாலும் அயோடின் இல்லாத உப்பு போட்டு எந்த உணவுப் பொருளும் கிடைக்கிறது இல்லை. ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போனாங்கனாலும் எல்லா உணவுலையும் அயோடின் கலந்த உப்பு தான் போட்டுருக்கோம். ஒரு மிக்சர் வாங்கினாங்க, ஒரு வடை வாங்கினாங்க, போண்டா வாங்கினாங்க, எதுலனாலும் அயோடின் கலந்த உப்பு கலந்து. அயோடின் இல்லாம இருக்கிற உப்பு சாப்பிடுறதுக்கு யாருக்குமே கிடைக்காத அளவுக்கு கொண்டு போய் வச்சுட்டாங்க. என்னன்னா அயோடின் வந்து கடல்ல உள்ள இதுலதான் ஜாஸ்தியா இருக்கும். கடல் மீன், கடல் பாசி இதெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு நமக்கு கண்டிப்பா அயோடின் தேவையே இல்லை. முன்னால் நமக்கு கவர்மெண்ட் எதனால இது வச்சாங்கன்னா, ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஒரு சின்ன இடத்துல அயோடினுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அங்க அயோடின் கண்டிப்பா கம்மியா தான் இருக்கும். ஹிமாச்சல் ஹிமாலயாஸ்ல போய் பார்த்தீங்கன்னா கடல் பக்கத்துலயே இல்லை, அங்க அயோடின் கம்மியா தான் இருக்கும். அதை வச்சு இந்தியா ஃபுல்லா ஜெனரலைஸ் பண்ணி கண்டிப்பா அயோடின் உள்ள உப்பு மட்டும்தான் சாப்பிடணும், அயோடின் இல்லாத உப்பு விற்கிறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு சட்டத்தை போட்டாங்க. அந்த சட்டத்தினால நிறைய பேர் பாதிச்சு ரொம்பவும் அவதிப்பட்டாங்க. அதை எல்லாத்துக்கும் நாங்க தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன கேஸை போட்டு அந்த கேஸ்ல வெற்றி பெற்று இப்போ நமக்கு அயோடின் இல்லாத உப்பும் விற்கலாம், அயோடின் உள்ள உப்பும் விற்கலாம், அயோடின் இல்லாத உப்பும் விற்கலாம் அப்படிங்கிற அனுமதியோட வந்திருக்கும்.
பத்தொன்பதுல போட்டோம் சார்.
ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
அஞ்சு ஆறு வருஷமா இழுத்து போன வாரம் தான் சார்.
கோரிக்கை எதுவும் வைக்கீங்களா சார்? அரசு அது சம்பந்தமா எதுவும் கோரிக்கை எதுவும் வைக்கீங்களா?
நீதிமன்ற தீர்ப்பு வச்சு அரசாங்கத்துக்கு நீங்க எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா?
ஆமா, அயோடின் இல்லாத உப்பும் விற்கிறதுக்கு அனுமதி வேணும்னு தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
இல்ல, கோர்ட்டு கொடுத்துருச்சுல இப்ப நீங்க அதை அது சம்பந்தமா அரசுகிட்ட எதுவும் நீங்க இது இந்த கோரிக்கை வைக்கிறீங்களான்னு கேக்குறேன். ஏற்கனவே
இல்ல, அது ஏற்கனவே எங்களுக்கு கோர்ட்ல தீர்ப்பு ஆயிடுச்சு.
கவர்மெண்ட் இப்ப ஜியோ போட்டிருக்காங்கல்ல, நீங்க கட்டாயம் அயோடின் தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, அந்த ஆர்டர் ஸ்குவாஷ்ட்.
அதுதான் கேட்கறேன். நீங்க வந்துருங்க, திரும்ப அதை அதை மாத்தி ஏதோ ஒரு மாத்தி சொல்லணும், நமக்காக அறிவிப்பு சொல்றது கிடையாதுங்களா?
ஆமா, ஆர்டர் ஸ்குவாஷ்ட் அது. ஆமா, மாத்தி சொல்லணுங்கிறது அவங்க பார்த்து சொல்லுவாங்க. கவர்மெண்ட் வந்து அதுல கவர்மெண்ட் வந்து எங்களையும் தரப்பா கூப்பிட்டு எங்ககிட்டயும் ஆலோசனை கேட்டு மற்றவங்களையும் ஆலோசனை கேட்டு செய்யணும்னு சொல்லி.
இப்போ இந்த இந்த உத்தரவாத வந்து அயோடினே இல்லாத உப்பு தான் எல்லா பக்கமும் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
இல்லை இல்லை இல்லை, அப்படி தேவையுள்ளவங்க அயோடின் வாங்கிக்கிறாங்க, தேவையில்லாத
இல்ல, அப்படி கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அயோடின்
அயோடின் உப்பு எல்லாரும் தயாரிக்க மாட்டாங்க. தேவையில்லாத
இல்ல, அது பாக்கெட்ல கிளீனா அடிச்சு போயிடும். அயோடின் உள்ள உப்புக்கு அயோடின் அயோடைஸ்டு சால்ட்னு வரும். அயோடின் இல்லாத உப்புக்கு நுண்ணூட்ட சத்து அயோடின் இல்லை அப்படிங்கிறத போட்டு நான் அயோடைஸ்ட் சால்ட்னு கிளியரா இருக்கும்.
பாக்கெட் வரும், அது பாக்கெட் வரும்.
ம்
ஆமா,
ஆனா நீங்க அயோடின் தயாரிக்கிறதுக்கு ஆள் குறைஞ்சிருவாங்கல்ல இப்படி சொன்னா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒண்ணு.
அது ஒன்றும் ஆகாது.
முதல்ல உப்பு தயாரிக்கிறதே காமன் சால்ட்டை தான் எடுக்காங்க, அதுலதான் அயோடின் கலக்க சொல்றாங்க. இப்ப ரெண்டுமே விற்கலாங்கிறதுல தான் நாங்க இருக்கோம். ஆக அயோடின் மட்டும்தான் வாங்கணும்னு கிடையாது, சாதா உப்பு தான் வாங்கணும் கிடையாது.
இப்போ இதுல ஒரு ஒரு இது என்னங்க கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளா நாங்க இந்த இதுக்கு தபால் போட்டுட்டே தான் இருக்கோம்.
ரெண்டு உப்பும் விற்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
அப்போ எஃப்எஸ்ஐ நாங்க இந்த தபால் கொடுத்தோம், அவங்க கண்டுக்கிறவே இல்லை. அதுக்கப்புறம் Ministry of Health and Family வெல்ஃபேருக்கு நாங்க இந்த தபாலை கொடுத்தோம். அவங்க வந்து எஃப்எஸ்ஐக்கு அந்த தபால் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி இந்த மாதிரி ஒண்ணு ஆவணத்தை சொல்றாங்க, இது என்னன்னு சரி பாருங்க. உடனே எஃப்எஸ்ஐ என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க சயின்டிபிக் பேனல்ல கொண்டு போய் வச்சிட்டாங்க. சயின்டிபிக் பேனல்ல வச்ச உடனே சயின்டிபிக் பேனல்ல வந்து அது ரிப்போர்ட் எங்க கைக்கு வரல. ஆனா அவங்க கண்டிப்பா அதை வந்து கண்டிப்பா தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிற இதை சொல்லிட்டாங்க அந்த கருத்து. உடனே இவங்க என்ன செஞ்சாங்க, முன்னால வந்து not less than thirty P P M iodine இருக்கணும், உப்புல இருக்கணும் அப்படின்னு வச்சிருந்தது between fifteen and thirty P P M, thirty பிபிஎம்க்கு மேலே இருக்கக்கூடாது. நாங்க என்ன பார்மசூட்டிக்கல் கம்பெனியா நடத்திட்டு இருக்கோம், அவ்வளவு துல்லியமா பார்த்து கொடுக்கறதுக்கு அந்த இது வராது. அவ்வளவு துல்லியமா எங்களால பிப்டீன் டு தேர்ட்டி பிபிஎம் குள்ள வச்சு என்ன நம்மளால கொடுக்க முடியாது. அது பார்மசூட்டிக்கல் கம்பெனி வேணா கொடுக்கலாம், உப்பு தயாரிப்பாளர் எல்லாமே அவ்வளவு துல்லியமாலாம் செய்ய முடியாது. ஆனா அது நமக்கு என்ன அறிவுறுத்துதுன்னா, அதிகமா அயோடின் போச்சுன்னா கண்டிப்பா தீங்கு விளைவிக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் கிளியர் ஆயிடுச்சு.
இப்ப இது வந்து தமிழ்நாட்டுல மட்டும் தான் அப்படி அந்த இது இருக்கா இல்ல?
இந்தியா முழு இந்தியா முழு
இந்தியா முழுசும் அயோடின் வந்து மேண்டேட்ரி, உப்புல வந்து அயோடின் கலக்க வேண்டியது மேண்டேட்ரியா இருந்தது. இப்ப நம்ம ஹைகோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு,
இப்ப நம்ம வந்து தமிழ் இது மட்டும் தான் ஹைகோர்ட்
ஹைகோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு, நம்ம ஹைகோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு. ஹைகோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சுன்னா மற்ற மாநிலங்களும் அதை உபயோகிக்கதான் செய்வாங்க.
உலக நாட்டுல எல்லா நாட்டிலையுமே ரெண்டு உப்பும் வைக்கி, அயோடின் வைக்கி, நான் அயோடிஸ் வைக்கி. இந்தியாவில தான் இது வரைக்கும் தடை போட்டிருந்தாங்க. மற்ற நாட்டுல எல்லா நாட்டிலுமே அயோடின் வைக்கி, அயோடின் இல்லாதவங்க கலந்து உப்பும் வித்துக்கிட்டாங்க.
அயோடின் தேவை அவர் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
பாக்கெட்ல அடிச்சுக்குங்க துல்லியமா.
இல்ல,
எனக்கு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னு கேட்காங்க.
அது வந்து இல்ல இல்ல
அதுக்கு டாக்டர் தான் பார்க்கணும்.
நோய் வந்ததுக்கு அப்புறம்
தைராய்டு ஆன்டிபாடிஸ்க்கு டெஸ்ட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சுக்கும்.
அப்ப நோய் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம உப்பு வாங்கணும்.
ஆமா ஆமா, மருத்துவர் வச்சுதான் பார்க்கணும்.
ஆமா,
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை
இல்ல நோய் வந்ததுக்கு அப்புறம் நீங்க அயோடின் இல்லாத உப்பு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியா போகும், நோய் சரியா போகும்.
டாக்டரே போனோடனே சொல்லிடுறாங்களே நீ.
அயோடின் உப்பு சாப்பிட்டா என்ன செய்யும்?
அதிகமா அயோடின் போயிடுச்சுன்னா ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ்னு ஒரு இது வருது, நோய் வருது. அது என்ன செய்யும்னா நம்ம உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தி நம்மளுடைய தைராய்டே அட்டாக் பண்ணிடும். நம்ம தைராய்டு தைராய்டு அட்டாக் பண்ணும்போது நம்ம தைராய்டு வந்து செயல் இழந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது.
ஒரு நாளைக்கு எவ்வளவு எடுத்துக்கணும் அயோடின்?
எப்படி
எவ்வளவு அயோடின் ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும்?
பதினஞ்சு பிபிஎம் பார்ட்ஸ் பர் மில்லியன்,
அதாவது பத்து லட்சத்துல பதினஞ்சு பங்கு ஒரு கிலோவுக்கு.
ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாவே தேவை.
ம்
ஒரு கிலோ உப்புக்கு.
நீங்க நீங்க ஒரு ஜிகர்தண்டா ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு உண்டான தேவையான அயோடின் கிடைச்சிடும்.
ஒரு நாளைக்கு
ஏன்னா அதுல கடல் பாசி போட்டிருக்காங்க. ஜிகர்தண்டா ஐஸ்கிரீம்ல கடல் பாசி இருக்கும். அந்த கடல் பாசி வந்து உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான அயோடின் இருக்குது.
கடல் பாசி சாப்பிட்டா அயோடின் சாப்பிடலாம்.
கடல்ல உள்ள எந்த பொருள் சாப்பிட்டீங்கனாலும் அயோடின் தேவையில்லை.
மீன் மீன் எல்லாமே எல்லா எல்லா
மீன், இறாலு, நண்டு, கடல் பாசி எதுனாலும் எல்லாமே அயோடின்.
நிறைய வெஜ் நிறைய வெஜிடபிள்ஸ்லயும் அயோடின் இருக்கு.
அயோடின் கலக்கிறதுனால எவ்வளவு செலவாகும்?
கடற்கரை காற்றுலயே இருக்குங்கிறாங்களே, கடற்கரை காற்று.
அயோடின் கலக்கிறதுனால எவ்வளவு செலவாகும்?
அது ரொம்ப மினிமம். ஆமா, ரொம்ப குறையுது. அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அயோடின் கலக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா சுகாதாரத்தை பாதிக்குது. கடல் ஆக்சஸே இல்லாத இடங்களுக்கு வேணா கொண்டு போய் அதை இதுங்களா இல்லையா? கடல் ஆக்சஸ் இருக்கிறவங்க எல்லா இடத்துலையுமே அந்த வந்து ரொம்ப சுகாதாரத்தை பாதிக்குது.